வணக்கம். இந்த வீடியோவில் என்னால் பணத்தை சேமிக்கவே முடியலை, எல்லாமே செலவழிஞ்சு போயிடுது, அப்படியே நான் பணத்தை கஷ்டப்பட்டு சேமித்து வச்சாலும் ஏதோ ஒரு செலவு வந்துடுது, ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து என்னோடய சேமிப்பை வந்து பாதியிலே நான் வந்து நிறுத்திட்டு அந்த சேமிப்பை எல்லாமே வந்து கரைஞ்சு போயிடுது அப்படின்னு கவலைப்படுறவங்களுக்கான ஒரு வீடியோ தான் இது. இந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து எப்படி வந்து நம்ம பண்ணால் நம்மளோட சேமிப்பை வந்து தொடர்ந்து நம்ம கொண்டு போக முடியும், பாதியிலே நம்ம நிறுத்தாமல் நீண்ட காலம் அந்த சேமிப்பை வந்து எடுத்துகிட்டு போக முடியும் அப்படிங்கிறதுக்கு தான் வந்து டிப்ஸ் வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். நம்ம சேனலில் பணம் சம்மந்தப்பட்ட பணம் சேமிப்பு, பணம் முதலீடு, money saving challenges, gold saving challenges, இந்த மாதிரி ஃபைனான்ஸ் ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இன்னுமே நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா நம்ம சேனலில் போய் வீடியோஸ் கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போது பணத்தை சேமிக்கவே முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கான டிப்ஸை வந்து இப்போ நம்ம பார்க்கலாம். முதல் டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பணத்தை சேமிக்கிறதுக்கு வந்து ஒரு பேங்க் அக்கௌண்ட் வச்சுருப்போம், சேவிங்ஸ் அக்கௌண்ட். அப்போது அந்த அக்கௌண்ட் எப்படி இருக்கணும் அப்படின்னா, அந்த அக்கௌண்ட்டுக்கு வந்து ஏடிஎம் கார்டு இருக்கக்கூடாது, அதுக்கப்புறம் நெட் பேங்கிங் இருக்கக்கூடாது. அப்போது இந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம வந்து உடனே உடனே இப்போ ஏடிஎம்மில் வந்து காசை வித்ட்ரா பண்ணுறது, இல்லைன்னா ஆன்லைன் நெட் பேங்கிங்கில் காசை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, இந்த மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ண மாட்டோம். ஏன்னா ஏடிஎம் கார்டெலாம் இருந்தால் எந்த ஒரு கடைக்கு போகும்போதும் டக்குன்னு அதை ஸ்வைப் பண்ணி அந்த அக்கௌண்ட்டில் உள்ள காசை வந்து நம்ம உபயோகப்படுத்திடுவோம். இந்த மாதிரி ஏடிஎம் கார்டு இல்லைன்னா நெட் பேங்கிங் இல்லை அப்படின்னா நம்மளால் டக்குன்னு அதை வந்து யூஸ் பண்ண முடியாது. அப்போ நம்ம பணம் வேணும் அப்படின்னா பேங்க்குக்கு போய் அங்கே வித்ட்ராயல் ஃபார்ம் எழுதி அந்த மாதிரி தான் நம்ம வித்ட்ரா பண்ண முடியும். அப்போ அது வந்து ஒரு பெரிய வேலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த மாதிரி பண்ண மாட்டோம். அப்போ அதனால இந்த மாதிரி ஏடிஎம் கார்டோ நெட் பேங்கிங்கோ இல்லாமல் நம்ம ஒரு அக்கௌண்ட் வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த பணம், அந்த சேமிப்பு வந்து ரொம்பவே சேஃபாக இருக்கும். அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம எல்லாருமே வந்து நம்ம அக்கௌண்ட்டில் வந்து ஜிபே, பேடிஎம் இந்த மாதிரி வந்து பேமெண்ட் ஆப்ஸ் வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கோம். அப்போ இந்த ஜிபேக்கு டேக் பண்ணுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம எந்த ஒரு கடைக்கு போனதுனாலும் டக்குன்னு ஜிபே நம்பரை சொல்லி அதுலேருந்து நம்ம மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுறோம். அப்போது நம்ம ஷாப்பிங் போகும்போதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து இது வந்து ஒரு டெம்டேஷன் மாதிரி இருக்குது, ஈஸியாக ஜிபேயில் பே பண்ணிடலாம் அப்படின்னு. அப்போ முக்கியமாக நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்து ஜிபேயோட லிங்க் ஆகி இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருந்தாலே வந்து நம்ம நிறைய காசை வந்து நம்ம சேமிப்பு பண்ணலாம். அடுத்தது மூணாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம முதல்ல வந்து சின்ன சின்னதாக வீட்டில் வந்து காசு சேமிப்போம். அப்போ அதை சேமிக்கிறதுக்கு வந்து ஒரு உண்டியல் வச்சு சேமிப்போம். அப்படி சேமித்து தான் நம்ம மாத கடைசியில் வந்து நம்மளோட பேங்க் அக்கௌண்ட்லேயோ அல்லது போஸ்ட் ஆஃபீஸ் அக்கௌண்ட்லேயோ போய் போட போகிறோம். அப்போ அந்த மாதிரி உண்டியல் சேமிப்பு பண்ணும்போது அந்த உண்டியலுக்கு வந்து லாக்கும் கீயும் இல்லாத மாதிரி நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா அந்த மாதிரி பூட்டுச்சாவி இருந்தது அப்படின்னா நமக்கு திடீர்னு ஒரு செலவு வருது அப்படின்னா, ஓ நம்மக்கிட்ட உண்டியலில் காசு இருக்குது, அதை எடுத்து உபயோகப்படுத்தலாம் அப்படின்னு நமக்கு தோண ஆரம்பிச்சிடும். ஆனால் அதுவே வந்து ஒரு மண் உண்டியலோ இல்லைன்னா பிளாஸ்டிக் உண்டியல், அதாவது பூட்டுச்சாவி இல்லாத ஒரு உண்டியல் வச்சுருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து அதை வெட்டியோ உடச்சோ தான் எடுக்கணும். அப்போது அந்த மாதிரி நம்ம பண்ணுறதுக்கு வந்து உடனே நமக்கு அப்படி தோணாது. அப்போ அந்த நம்ம உண்டியலில் சேர்க்குற காசு வந்து ரொம்ப பத்திரமா இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் பூட்டு சாவி இல்லாத ஒரு உண்டியலாக வாங்குறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது நாலாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்னதான் பணம் சேமிப்பு பண்ணிக்கிட்டே இருந்தாலும் வந்து திடீர்னு நமக்கு வந்து ஒரு எமர்ஜென்சி வருது. இப்போ உடம்பு சரியில்லாமல் போகுது நம்ம வீட்டில் யாருக்காவது, இல்லைன்னா ஒரு ஃபங்க்ஷன் வருது திடீர்னு. இந்த மாதிரி நேரங்களில் வந்து நமக்கு உடனே பணம் வேணும் அப்படின்னா நமக்கு வந்து சேமிப்பு தான் நமக்கு வந்து ஞாபகம் இருக்கும். ஓகே, இங்கே நம்ம சேமிச்சுட்டு வரோம், இதை எடுத்து நம்ம இப்போதைக்கு நம்ம உபயோகப்படுத்திடுவோம், அப்புறமா நம்ம சேமிப்பை திருப்பி முதல்ல இருந்து தொடங்குவோம், அந்த மாதிரி தான் நம்ம தோணும். அப்போது இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மக்கிட்ட ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் இருக்கணும். அதனால தான் நம்ம சொல்கிறோம், ஒவ்வொரு மாதமும் நம்ம வருமானம் வரும்போது அதிலிருந்து ஒரு சிறிய தொகையை வந்து எமர்ஜென்சி ஃபண்டு அப்படின்னு நம்ம எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி எதிர்பாராத செலவுகளுக்கு வந்து நம்ம அதை வந்து உபயோகப்படுத்தலாம். நம்மளோட பண சேமிப்பை வந்து நம்ம தொட வேண்டாம். அடுத்தது அஞ்சாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ஒரு வருமானம் வருது அப்படின்னா நம்ம முதல் வேலையாக நம்ம பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா பட்ஜெட் தான். அந்த மாதிரி பட்ஜெட் போட்டால் மட்டும்தான் நம்மளால் சேமிப்புக்கு வந்து ஒரு தொகையை ஒதுக்க முடியும். இல்லைன்னா நம்ம செலவு வந்து போய்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்து ஒரு லிமிட் இல்லை அப்படின்னா அது வந்து எண்ட் இல்லாமல் போய்கிட்டே தான் இருக்கும். அது இல்லாமல் நம்ம மளிகைக்கு இவ்வளோ, காய்கறிக்கு இவ்வளோ, இந்த மாதிரி ஒரு லிமிட் வச்சாதான் அந்த லிமிட்டுக்குள்ளே நம்மளால் செலவழிக்கணும் அப்படின்னு நம்ம வந்து நினைக்க முடியும். அப்படி இல்லைன்னா நம்ம வர்ற வருமானம் தாண்டி தான் நம்மளோட செலவுகள் எல்லாம் இருக்கும். அதனால் கண்டிப்பாக வருமானம் வருது அப்படின்னா செலவழிக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக ஒரு பட்ஜெட் நம்ம போடணும். அடுத்தது அஞ்சாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி நம்ம வந்து வருமானம் வந்தோடனே செலவழிக்கிறதுக்கு முன்னாடியே பட்ஜெட் போட்டு நம்ம செலவழிக்கிறோமோ அதே மாதிரி ஒவ்வொரு செலவுகளையும் நம்ம கண்டிப்பாக நோட் பண்ணி வைக்கணும். நீங்கள் நோட்லேயும் நோட் பண்ணி வைக்கலாம், இல்லைன்னா இப்போ வந்து ஃபோன்லேயே வந்து எக்ஸல் ஷீட் இருக்குது, நிறைய ஆப்ஸ் இருக்குது, அதுலலாம் நீங்கள் அப்பப்போ வந்து நீங்கள் பண்ணுற செலவுகளை வந்து நோட் பண்ணிகிட்டே வரணும். அப்போ தான் அடுத்த மாதம் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணி பார்க்கலாம், முந்தைய மாதத்தில் நான் இந்த அளவுக்கு செலவழிச்சிருக்கேன், இதிலலாம் நான் இன்னும் கொஞ்சம் குறைச்சி செலவழிச்சிருக்கலாம், இந்த விஷயம் வந்து எனக்கு தேவையே இல்லை, இது வரைக்கும் நான் அந்த பொருளை உபயோகப்படுத்தவே இல்லை, அப்போது அந்த செலவு எனக்கு தேவையற்றது. அந்த மாதிரி நம்ம வந்து அதை செக் பண்ணி பண்ணோன்னா தான் அடுத்த மாதம் வந்து அந்த செலவை ரிப்பீட் பண்ணாமல் இருப்போம். அப்போ அந்த காசை வந்து நம்மளால் ப்ராப்பராக சேமித்து வைக்க முடியும். அடுத்தது ஏழாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் வந்து ஏதோ போனஸோ இன்சென்டிவோ அந்த மாதிரி ஒரு பெரிய தொகை கிடைக்கும். பொங்கலுக்கோ தீபாவளிக்கோ அந்த மாதிரி போனஸ்லாம் கிடைக்கும். அப்போ அந்த மாதிரி ஒரு பெரிய தொகை கிடைக்கும் போது அதை உடனே வந்து நான் இந்த பொருள் வாங்க போகிறேன், இல்லைன்னா இதை கொடுத்துட்டு நான் இதை விட இன்னும் பெட்டரான ஒரு பொருள் வாங்க போகிறேன், அந்த மாதிரி உடனே செலவழிக்காமல் நம்ம மைண்டுக்கு என்ன வரணும் அப்படின்னா, இந்த பெரிய தொகையை நான் வந்து சேமிப்பாக மாற்ற போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே போய் நீங்கள் வந்து அதை லாக் பண்ணிடணும். ஏன்னா அதை கையில் வச்சுட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து அதை வந்து செலவழிச்சிடுவோம். அப்போ அதுக்கு உடனே லாக் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியான வழி என்னென்னா, நம்ம பேங்க்கில் போயிட்டு ஒரு எஃப்டி போடலாம். அப்போது இந்த மாதிரி ஒரு பெரிய தொகை வந்துச்சு அப்படின்னா நீங்கள் உடனடியாக போய் லாக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம அந்த காசை வந்து செலவழிக்காமல் அதை வந்து தவிர்க்கலாம். அடுத்தது எட்டாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம எல்லாருமே பண்ணுற ஒரு பெரிய தப்பு தான். நம்ம எல்லாருமே ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருக்கோம். அதனால நிறைய ஆப்ஸ் வந்து அதில் இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கிறோம். அமேசான், ஃப்ளிப்கார்ட், மீஷோ, மிந்த்ரா இந்த மாதிரி ஆன்லைன் ஷாப்பிங் ஆப்ஸ் நிறைய நம்மக்கிட்ட இருக்குது. அப்போது என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நமக்கு சும்மா நம்ம டைம் பாஸ்க்கு வந்து இந்த மாதிரி ஆப்ஸ் எல்லாம் பார்க்கும்போது நமக்கு தேவையே இல்லைன்னாலும் அந்த பொருட்கள் வந்து ஆஃபரில் இருக்குது, இல்லைன்னா இந்த பொருட்கள் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருக்குது, இது ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, இல்லைன்னா வந்து யூடியூப்லேயோ இல்லைன்னா ஃபேஸ்புக் இந்த மாதிரி இன்ஸ்டாகிராம் இதிலெல்லாம் நம்ம இன்ஃப்ளூயன்சஸை பார்க்குறோம். அப்போ அவங்க சொல்கிற பொருட்கள் வந்து ரொம்ப அழகாக இருக்கே, இது நம்ம வீட்டுக்கு இருந்தால் நல்லா இருக்குமே, இந்த டெக்கரேஷன் ரொம்ப அழகாக இருக்குது, அந்த மாதிரி நம்ம தேவையே இருக்காது நம்ம வீட்டுக்கு, ஆனால் அது பார்க்க அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுவோம். அப்போது இந்த மாதிரி ஆன்லைன் ஷாப்பிங் ஆப்ஸை வந்து நம்ம மொபைல்லேருந்து ஃபஸ்ட்டு அன்இன்ஸ்டால் பண்ணிட்டாலே நமக்கு வந்து அந்த டெம்டேஷன் இருக்காது, நம்ம இந்த மாதிரி பொருள் வாங்கணும் அப்படின்னு. சரி, இந்த வீடியோவில் நம்ம ஒரு 8 டிப்ஸ் பார்த்தோம். அதாவது சேமிக்க முடியாதவர்கள் கூட எப்படி வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணால் அந்த பணத்தை வந்து சேமிக்க முடியும், அதே நேரம் சேமிப்பை வந்து இடையிலே நிறுத்தாமல் தொடர்ச்சியாக கொண்டு போக முடியும் அப்படின்னு நம்ம இந்த டிப்ஸ் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.